நண்பர்களே, பாலை வந்து சேதப்படுத்தின விவகாரத்தில் வந்து ஆஸ்திரேலிய அணியுடைய முன்னாள் கேப்டனான ஸ்மித் மற்றும் வார்னர் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு வருஷம் Cricket விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை விதிச்சிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் இல்லாதது ஆஸ்திரேலிய அணிக்கு வந்து பெரிய ஒரு பின்னடைவு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து பல இடங்களில் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக, இந்தியாவுக்கு எதிராக இந்த மாதிரி வந்து பல இடங்களில் வந்து ஆஸ்திரேலிய அணி வந்து சொதப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் தொடரை எப்படியாச்சும் வந்து கைப்பற்றணும், டெஸ்ட் தொடரில் இந்தியாவை ஜெயிக்க விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஆஸ்திரேலிய Cricket அணி வந்து புதுசாக ஒரு விஷயத்தை வந்து பண்ண போகிறாங்களாம். ஸ்மித்து மற்றும் வார்னர் இவங்க ரெண்டு பேரையும் திரும்ப வந்து களமிறக்க போகிறாங்களாம். களமிறக்கிறது அப்படின்னா விளையாட மாட்டாங்க ரெண்டு பேரும், ரெண்டு பேரும் விளையாடக்கூடாதுன்னு தான் தடை விதிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து அவங்கக்கிட்ட ஆலோசனை கேட்டு அவங்க வந்து வீரர்களை வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து முடிவெடுத்திருக்காங்களாம். ஸோ வந்து பேட்டிங் எப்படி பண்ணணும், எந்த மாதிரி வந்து வீரர்களை வந்து தேர்வு செய்யணும், எந்த மாதிரி சமயத்தில் எந்த மாதிரி முடிவெடுக்கணும் அப்படிங்கிற எல்லா ஆலோசனைகளையும் ஸ்மித்து மற்றும் வார்னர் இவங்க ரெண்டு பேரும் ஆஸ்திரேலியா அணிக்கு வந்து கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்தியா வந்து வீழ்த்திடலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அதனால அவங்க ரெண்டு பேரையும் பார்த்தீங்க அப்படின்னா ஆடுகளத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து அவங்கள வந்து மேட்சை பார்க்க விட்டு அவங்களோட வந்து ஆலோசனைக்கு பண்ணணும் அப்படின்னு ஆஸ்திரேலிய Cricket அணி வந்து முடிவு பண்ணியிருக்காங்களாம். ஸ்டீவ் ஸ்மித்தை பொறுத்த வரைக்கும் வந்து இந்திய அணியோட கேப்டனான விராட் கோலியோட ஒப்பிட்டு பேசக்கூடிய அளவுக்கு வந்து சூப்பராக வந்து கேப்டன்ஷிப்பை வந்து பண்ணியிருக்காரு. அதனால வந்து ஸ்மித் வந்து ஆலோசனை கொடுத்தார் அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து ஆஸ்திரேலிய அணிக்கு வந்து கூடுதல் பலமாக தான் இருக்கும். இந்திய அணி வந்து ஆஸ்திரேலியாவை எப்படி வந்து எதிர்கொள்ள போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல சூப்பரான ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.